இன்றைய மன்னா சங்கீதம் முப்பத்தி ஒன்னு இரண்டாவது வசனம். சங்கீதம் முப்பத்தி ஒன்னு ரெண்டு. உமது செவியை எனக்கு சாய்த்து சீக்கிரமாய் என்னை தப்புவியும், நீர் எனக்கு பலத்த துருகமும் எனக்கு அடைக்கலமான அரணுமாயிரும். தாவீதோட ஜெபம், ஜெபத்துல கர்த்தரிடத்துல சொல்லுகிறார், சீக்கிரமாய் என்னை தப்புவியும். அநேக காலமாய் காத்திருப்பது மிக மிக கடினமான காரியம். சில நேரங்களில நாம் காத்திருக்கிற வேண்டிய காலத்துக்குள்ளாய் கடந்து செல்கிறோம். அது நம்மளை களைத்து போக செய்கிறது, சோர்வடைய செய்கிறது. தாவீதும் அப்படிப்பட்ட ஒரு காலத்துக்குள்ளாய் கடந்து போனார். ஆகவேதான் தாவீது கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறார், சீக்கிரமா என்னை தப்புவியும். இன்னைக்கு உங்களுடைய கூக்குரலையும் கேட்கிறார். தாவீதுடைய கூப்பிடுதலை கேட்ட ஆண்டவர் தாவீதை விடுவித்தார். உங்களையும் சீக்கிரமாய் தப்புவிப்பார். எவ்வளவு காலம் காத்திருப்பது? நான் காத்து கொண்டே இருக்க வேண்டுமா? சீக்கிரமாய் தப்புவிப்பார். ஏனென்றால் அவர் ஜெபத்தை கேட்கிறவர். தாவீதின் ஜெபத்தை கேட்டு தப்புவித்தவர் உங்களை தப்புவிப்பார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்க நல்ல ஆண்டவரே, இந்த நாள்ல உம்முடைய பிள்ளைகளை தப்புவிப்பீராக. எல்லா தீங்குக்கும் தப்புவியும், எல்லா பிரச்சனைகளுக்கும் தப்புவியும், ஆபத்துகளுக்கு தப்புவியும். கர்த்தருடைய கரம் உயர்ந்திருப்பதாக. சீக்கிரமாய் செய்வீராக. எவ்வளவு காலம் காத்திருப்பது ஆண்டவரே? நீர் காத்திருக்கிறவர்களை வெட்கப்பட்டு போக விடுதலைன்னு சொல்லியிருக்கிறீர். சீக்கிரமாய் செய்வீராக. அற்புதத்தை செய்ய போறக்காக நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.